முடிச்சுட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சுட்டாங்க போங்க. கடைசியில நம்ம சொன்ன மாதிரியே ஒரு சில விஷயங்கள் நடந்துட்டு இந்த விஷயத்தை நம்ம காலையில நம்ம வீடியோல மென்ஷன் பண்ணியிருந்தோம். வீட்டுக்குள்ள மொத்தம் டாப் 5 பிளேயர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த டாப் 5ல டாப் 3 மட்டும் தான் கடைசி கொண்டு வருவாங்க. 2 பேர் அந்த வீட்டை விட்டு இன்னைக்கான ஷூட்ல எவிக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி இன்னைக்கான ஷூட்ல மொத்தம் 2 பேர் எவிக்ட் பண்ணி வெளியே எடுத்துட்டாங்க. அந்த 2 பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பவித்ரா அந்த வீட்டை விட்டு வெளியே எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம ரயான் அவர்கள் அந்த வீட்டை விட்டு வெளியே எடுத்திருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பவித்ரா, ரயான் இந்த 2 பேருமே பயங்கரமான ஒரு டிசர்வான பிளேயர் தான் நான் சொல்லுவேன். முக்கியமா நான் பவித்ரா கூட பெருசா சொல்லணும்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல. பட் நான் ரயானுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். ரயான் வந்து அதிகமான ஒரு டிசர்வான பிளேயரா நான் பாக்குறேன். ஏன்னா அந்த மனுஷன் மட்டும் டே 1ல இருந்து இந்த வீட்டுக்குள்ள இருந்திருந்தான்னா என்ன பொறுத்த வரைக்கும் அவன் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருந்திருக்கு. பட் இருந்தாலுமே அவனால முடியல. பட் இருந்தாலுமே ஒயில் கார்டா தான் உள்ள வந்தாப்ல. ஒயில் கார்டா உள்ள வந்தவனுமே கேம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு தான் ஸ்டார்ட் பண்ணான். உள்ள வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வீக்ஸ் கிட்ட கொஞ்சம் டல்லா தான் இருந்தான். ஒரு 2 வீக்ஸ் கிட்ட அந்த ஒரு செட் ஆஃப் கேங் கூட மட்டும் தான் ஒரு ஜெல்லாய் சுத்திட்டு இருந்தானே தவிர டக்குன்னு கேம்ல வந்து இறங்கி ஆடினது ஒரு மாதிரி மத்தவங்க கேம் அனலைஸ் பண்ணி பேசுறது அந்த மாதிரி விஷயங்களை பண்ணவே இல்லை. அதனாலதான் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு போர்ஷனை பிடிச்சிருக்காப்புல. இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னும் டாப் 2 டாப் 3 பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமா இருந்திருக்கும். சரி ஓகே, இந்த 2 பேர் என்னென்ன வாங்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்க அப்படிங்கறத பார்க்கலாமா? என்ன பொறுத்த வரைக்கும் இந்த 2 பேருமே பெருசா ஹர்ட் வாங்கல. ஹர்ட் அப்படிங்கிறது இந்த 2 பேருக்குமே பெருசா கிடைக்கல. என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு நீட்டான பர்சன்ஸ் தான். ஏன்னா வந்து அந்த வீட்டுக்குள்ள யாருமே ஹர்ட் ஆகணும் அப்படி சொல்லி இவங்க எதுவுமே பேசினதே இல்லை. மத்தவங்க மட்டும் அப்படி பேசியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அப்படி சொல்ல முடியாது. இருந்தாலும் இவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ஷா எங்கேயுமே பேசி நான் பார்க்கல. ரயான் ஆகட்டும் அண்ட் பவித்ரா ஆகட்டும் ரொம்ப காமா தான் பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த வீட்டுக்குள்ள அவங்க வின் பண்ணிட்டு என்ன போறாங்க தெரியுமா? அது மட்டும் இல்லாம இப்போ இந்த வீட்டுல இருந்து அவங்க என்ன வின் பண்ணிட்டு போறாங்கன்னா ஆளுக்கு 2 லட்ச ரூபா பணம் வின் பண்ணிருக்காங்க. இப்படி அந்த பணப்பெட்டி டாஸ்க்ல 2 பேருமே ஓடி இருப்பாங்க. ஸோ அந்த பணப்பெட்டி டாஸ்க்ல 2 பேருமே ஓடினால ஆளுக்கு 2 லட்ச ரூபா பணம் இருக்குது. அது மட்டும் இல்லாம பவித்ரா எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரிப் வேற இருக்குது. வியட்நாமுக்கு போறதுக்கான ஒரு ஃப்ரீ ட்ரிப் வேற ஆக்சுவலா அவங்க கையில இருக்குது. மொத்தத்துல இவ்வளவுதான் அவங்க ஆக்சுவலா வின் பண்ணி கொண்டு போறாங்க. பட் இருந்தாலும் என்னால இன்னொரு விஷயத்த ரொம்ப ஓப்பனா சொல்ல முடியும். வெளியே லைஃப்ல கண்டிப்பா வேற லெவல்ல ரீச் ஆவாங்க அப்படிங்கறத நம்ம கண்மூடித்தனமா சொல்லலாம். கண்டிப்பா ஓப்பனா சொல்ல முடியும். ஏன்னா எல்லாருமே அவங்களுக்கான ஒரிஜினல் கேரக்டர் காமிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த டாப் 5ல இருக்க அந்த 5 பேருமே அவங்களுக்கான ஒரிஜினல் கேரக்டரை வெளியே காமிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால மட்டுமே எனக்கு தெரிஞ்சு டாப் 5 பிடிச்சிருக்காங்க. ஏன்னா பவித்ராலாம் என்ன பொறுத்தவரைக்கும் பெரிய ஒரு கேமர்லாம் அந்த வீட்டுல கிடையவே கிடையாது. ஓப்பனா சொல்ல போனா பவித்ரா மிகப்பெரிய கேமர்லாம் கிடையாது. ஏன்னா அது அவங்களே ஓப்பனா நிறைய இடங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க ரொம்ப நார்மலா ஒரு இன்ட்ரோட் மாதிரி தான் அவங்க, ஓகேவா? பெருசா டக்குன்னு யார்ட்டையும் கனெக்ட் ஆக மாட்டாங்க. கனெக்ட் ஆகிட்டா மட்டும்தான் ஒரு மாதிரி ஜாலியா பேசுறாங்களே தவிர மற்றபடி கொஞ்சம் நார்மலா தான் சுத்திட்டு இருப்பாங்க. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் அவங்களுக்கான ஒரு ஒரிஜினல் கேரக்டரை வெளியே காமிச்சிருக்காங்க. ஒரு பிட்டு கூட ஃபேக்கா நடிக்காம. முக்கியமா ரயானை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து உள்ள வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு நிறைய நிறைய ஒரு ஜோனை சம்பாதிச்சிருக்கான். கண்டிப்பா அந்த ஜோன் வந்து அவனுக்கு வெளியே போய் கை கொடுக்கும் நான் நம்புறேன். நான் இந்த வீட்டுக்குள்ள நான் பார்த்தே இல்லை. நான் ஓப்பனா ஒரு விஷயம் சொல்லணும். 24 பேரா 23 பேர்கிட்ட பார்த்துருக்கோம் அந்த வீட்டுல. இந்த 23 பேர் 24 பேர்ல பார்த்ததுல ஒரு பியூரான ஒரு கைண்ட் ஹார்ட்டட் பர்சனா நான் பவித்ராவை தான் சொல்லுவேன். ஒரு பியூருங்க அந்த பொண்ணு. நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். அந்த பொண்ணு வந்து எப்படி சொல்லலாம், யார் ஓப்பனா அந்த பொண்ணுகிட்ட போய் எது கேட்டாலுமே நோ சொல்ல மாட்டேங்குது அந்த பொண்ணு. ஏங்க அந்த வீட்டுக்குள்ள ஃபேக்கா ஒரு கண்டென்ட் பண்ணா கூட அந்த பொண்ணுக்கு அந்த கண்டென்ட் எப்படி பண்ணணும்னு கூட தெரியல, எப்படி எடுத்துட்டு போகணும்னு கூட தெரியல. இருந்தாலுமே அந்த பொண்ணு என்ன பண்றான்னா, இன்னொருத்த வந்து அவங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ண போறேன், இப்படிதான் நான் பண்ண போறேன்னு சொல்லி சொன்னா அதுக்கு நோ சொல்ல தெரியல. அது மட்டும் இல்லாம நான் நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கேன், அந்த பொண்ணு பேசுறதை வச்சே தெரியும் அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி பியூரா இருக்கு அப்படிங்கிறது. இன்னும் ரெண்டு இடங்கள்ல அந்த விஷயத்தை பார்த்தேன். இதை நான் பழைய வீடியோல கூட மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலா கடைசி இப்ப சாச்சன் அவர்கள் உள்ள என்ட்ரி கொடுத்தாங்கல்ல, அப்ப சாச்சன் அவர்கள் உள்ள வந்து பவித்ரா அவர்கள்ட்ட ஒண்ணு பேசியிருப்பாங்க. என்ன பேசியிருப்பாங்கன்னா, வெளியெல்லாம் ரொம்ப கஷ்டம்க்கா, மழை வேற வந்துட்டு போயிடுச்சுல, அப்பா வேற வேலைக்கு போல, வீட்டில் கொஞ்சம் கஷ்டம் தான்க்கா, நான் வெளியே போய் தான் ஒரு சில ஷூட்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் காசுலாம் சேர்த்து அதை என்னோட அக்கௌண்ட்ல போட்டு அந்த அக்கௌண்ட்கான கார்டை வந்து வீட்டில் கொடுத்துட்டு உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா அந்த கார்டுல இருந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கேன்க்கா, இந்த மாதிரி தான் ஃபேமிலியை பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த சாச்சனா அவர்கள். அதுக்கு பவித்ரா அவர்கள் ஒன்று சொல்லுவாங்க. அது உண்மையாவே எனக்கு ஒரு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பயமா வேற இருக்கு அந்த பொண்ணை பார்க்கும்போது. என்னன்னா, பவித்ரா டக்குன்னு ஒரு செகண்ட் கூட யோசிக்காம சாச்சனாட்ட சொல்றாங்க, உனக்கு வெளியே போயிட்டு ஏதாவது கஷ்டம், உனக்கு ஏதாச்சும் காசு வேணும்னா ஒரு செகண்ட் கூட யோசிக்காத, எனக்கு கால் பண்ணு சரியா, நான் இருக்கேன், உனக்கு ஏதாவது வேணா ஓப்பனா என்கிட்ட கேளு, நான் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. இது ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் சொன்னா கூட நீங்களாம் சொல்லலாம் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எனக்கு தெரிஞ்சு செகண்ட் டைம். இதுக்கு முன்னாடி ஜெஃப்ரி வந்து பெருசாலாம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து பவித்ராட்ட க்ளோஸ் கிடையாது, ஓகேவா. ஆண்கள் பெண்கள் கான்செப்ட் இருக்கும்போது லைட்டா ஒரு மாதிரி சண்டை போட்டுட்டு சுத்துனாங்க. பட் இருந்தாலும் ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் பெருசா பவித்ராட்ட கனெக்ட் ஆகல. எப்போ அந்த கோவா கேங் உடஞ்சி பிரிஞ்சு அந்த ஜெஃப்ரி வந்து பவித்ரா கூட போய் க்ளோஸ் ஆனோம், அப்ப பவித்ரா வந்து அவங்களுக்கான உண்மையான கேரை வந்து ஜெஃப்ரிட்ட கொடுத்தாங்க. அப்போ ஜெஃப்ரிட்ட அப்படி பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஜெஃப்ரி சொல்லுவான், அக்கா இவங்க எல்லாம் வெளியே போன பிறகு கோவா போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாம் கோவா போகணும் கோவா போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, நான் வேற என்ன பண்ண போறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பவித்ராட்ட நார்மலா ஜெஃப்ரி சொல்லுவான். அந்த இடத்துல பவித்ரா ஒரு செகண்ட் கூட யோசிக்காம ஒன்னு என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இதுதான் ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் நடந்த சம்பவம். ஒரு செகண்ட் கூட யோசிக்காம சொல்றேன்னா, டேய் கண்டிப்பா போயிட்டு வாடா அப்படிம்பாங்க. இல்லக்கா யோசிக்கணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி சொல்லுவாங்க. உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா, எதுவும் யோசிக்காதடா, வெளியே போ, போயிட்டு என்ன ஃபோன் பண்ணி உனக்கு எவ்வளவு காசு வேணும்னு கேளு, நான் போட்டு விடுறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்க நான் பவித்ராக்கான அந்த ஒரு பியூரான ஒரு விஷயம் பார்த்தேன். இந்த விஷயம் வந்து பார்க்க அழகா இருக்குது, இன்னொரு சைடு எனக்கு பயமாவும் இருக்குது. ஏன்னா இப்ப நான் இவங்களெல்லாம் மீன் பண்ணி சொல்ல வரல, நான் இப்ப நான் அடுத்து சொல்ல போற விஷயம் வந்து இவங்களை யாரையுமே மீன் பண்ணி சொல்ல, நான் பொதுவா ஒண்ணு சொல்றேன். பொதுவா நம்ம சைட்ல இப்படி வந்து ரொம்ப ஒரு கைண்ட் ஹார்ட்டடா, ரொம்ப ஒரு ஓப்பன் மைண்டடா, டக்குன்னு ஒருத்தவங்க ஹெல்பிங் மைண்ட்ல ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்கள நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கும் தயாரா இருப்பாங்க. கண்டிப்பா நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. நம்ம வந்து இதை நான் பொண்ணு சும்மா சொல்றதுலாம் இல்ல, கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இருந்தா அவங்கள யூஸ் பண்றதுக்கும் சில பேர் இருக்க தான் செய்வாங்க. ஒரு மாதிரி நல்லா க்ளோஸா பழகிட்டு, அக்கா எனக்கு இவ்வளவு வேணும்க்கா, கொஞ்சம் கஷ்டம்க்கான்னு சொல்லி கேட்டு அவங்களுக்கான அந்த ஒரு எப்படி சொல்லலாம், அவங்களுக்கான அந்த ஒரு பாசம், அந்த கேரை வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் இருக்க தான் செய்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி பவித்ரா மாதிரி ஆட்களை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஸோ பவித்ரா, இந்த வீட்டுக்குள்ள நீங்க எப்படி அந்த ஒரு இன்ட்ரோட் மாதிரி யார்ட்டையும் பெருசா பேசாம கனெக்ட் ஆகாம ஃபர்ஸ்ட் ஒரு நாள் சுத்துனீங்களோ, அதை மாத்திக்கணும்னு நினைச்சீங்களோ, அதே மாதிரி இந்த விஷயங்களை கொஞ்சம் மாத்திக்கோங்க. அதுக்குன்னு யாருக்குமே உதவியே பண்ணாதீங்க அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். கண்டிப்பா இந்த விஷயம் வந்து ரொம்ப நல்ல விஷயம். இருந்தாலும் டக்குன்னு யாரையும் நம்பாதீங்க. அது நான் ஏதோ சொல்லணும்னு எனக்கு தோணுது, இது தப்பா கூட இருக்கலாம், I think இது தப்பா கூட போகலாம். பட் இருந்தாலும் எனக்கு சொல்லணும்னு தோணுது, யாரையும் டக்குன்னு நம்பாதீங்க.
எல்லாரும்லாம் நமக்கு நல்லது நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே நம்மளை வந்து ஒரு அக்காவோ ஃப்ரெண்டாவோ தங்கச்சியாவோலாம் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் யோசிச்சு அதனால முடிவெடுங்கன்னு தான் நான் என் சைட்லேருந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு விஷயத்தை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு, ஓகேவா? அதனால தான் சொல்றேன். அது மட்டும் இல்லாமல் ரயானை பொறுத்த வரைக்கும் அவனுமே சேம் அதே மாதிரி தான். ஃப்ரெண்டுனா ஒரு மாதிரி பயங்கரமாக கனெக்ட் ஆகுறான். அதை நான் எங்கே பார்த்தேன்னா சேம் இந்த பணப்பெட்டி டாஸ்கில் பார்த்தேன். அதை அவன் சும்மா சொன்னானாலாம் எனக்கு தெரியாது, ஆனால் சொன்னான். சொல்றதுக்கு ஒரு மனசு என்னன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மனசு அவன்கிட்ட இருந்துச்சு. சேம் நான் பவித்ரா எப்படி சொன்னா அதே மாதிரி தான் இங்கேயும் சொல்றேன். என்னன்னா ஒரு விஷயத்த என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு. அவன் வந்து ஒரு 2 லட்ச ரூபா அந்த டாஸ்க்கு போயிட்டு வந்திருப்பான்ல, போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா போறதுக்கு முன்னாடி சம்திங் ஒரு ரெண்டு இடத்துல கிட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். கேட்பாங்க, பணத்தை வச்சு என்ன பண்ண போற, இந்த டாஸ்க்கை வின் பண்ண என்ன பண்ண போற அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா, சௌந்தர்யா வந்து ஒரு 17 லட்ச ரூபா ஸ்கேம்ல ஏமாந்துட்டால, அதுக்கு ஒரு 1 லட்சம். அடுத்ததா ஜாக்லின் வந்து அவளுக்கான கார் லோன் வந்து ஏதோ ஒரு 8 லட்சம் இருக்குன்னு சொன்னா, அந்த 8 லட்சத்துக்கு என்னால முடிஞ்ச ஒரு 1 லட்சம் இந்த மாதிரி நான் பிரிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லி சொன்னா, இப்படி சொல்றதுக்கு ஒரு மனசு வேணும். இது வந்து அவன் சும்மாலாம் சொல்ல போறது இல்லை ப்ரோ. சும்மா இப்ப சும்மா கூட சொல்லிட்டுமே, இப்ப நான் என்ன சொல்றேன், சும்மா கூட சொல்லிட்டு போட்டுமே, பட் அந்த சொல்றதுக்கு ஒரு மனசு வேணும் தெரியுமா, அந்த மனசு அவனுக்குலாம் வந்திருக்குது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இவங்க ரொம்ப பியூரா இருந்தனால டாப் 5 வந்திருக்காங்க அப்படிங்கிறத நல்லா ஓப்பனாக சொல்ல முடியும். இப்போ வீட்டுக்குள்ள மீதி ஒரு டாப் 3 இருக்காங்க. விஜய் விஷால், சௌந்தர்யா, முத்துக்குமரன், இந்த 3 பேர் தான் ஆக்சுவலாக வீட்டுக்குள்ள இருக்காங்க. இந்த 3 பேர்லேருந்து யார் அடுத்து எவிக்ட் ஆக போறா, யார் 2 பேரை வந்து ஃபினாலே ஸ்டேஜுக்கு வர போறா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு தான் தெரியும். இன்னைக்கான ஷூட்ல எனக்கு தெரிஞ்சு அதை எடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு தான் அந்த ஷூட் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. திருப்பி ஒரு விஷயத்தை நான் கடைசி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்க வந்து என்ன எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, பட் இருந்தாலும் எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும். தயவுசெய்து என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கோங்க, ஓகேவா? என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கோங்க. ஷோ முடிஞ்சு, இது ஒரு ஷோ தான், ஒரு ரியாலிட்டி ஷோ. நம்ம அதை பார்த்தோம், 100 நாள் என்ஜாய் பண்ணோம், 100 நாள் சண்டை போட்டோம், எல்லாமே முடிஞ்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவங்க உழைச்சாதான் அவங்களுக்கு காசு, நம்ம உழைச்சாதான் நமக்கு காசு. ஸோ அதனால பிடிச்சிருக்கலாம் தாராளமாக, ஒவ்வொருத்தரும் நமக்கு பிடிச்சிருக்கலாம், பிடிச்சி நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கோம், இல்லைன்னு சொல்ல வேண்டாம். கண்டிப்பாக இதுக்கப்புறமும் சப்போர்ட் பண்ணுவீங்க. அவங்க அவங்க லைஃப்ல வந்து அடுத்தடுத்து என்னென்ன ஸ்டெப் எடுத்து வச்சாலும் அந்த ஸ்டெப்புக்கு நீங்கள் சப்போர்ட்டிவாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். இருந்தாலுமே அவங்க வின் பண்றாங்களோ இல்ல தோக்குறாங்களோ இல்ல அவங்களுக்கு ஒரு பொசிஷனே கிடைக்கல, அவங்கள வீட் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி என்ன விஷயங்கள் இருந்தாலும் சரி அதை ஏத்துக்கோங்க, அவ்வளவுதான். ஷோ முடிஞ்சு. நம்மளோட எஃபோர்ட் வந்து ஓட்டு போறது மட்டும்தான். நம்ம ஓட்டு போட்டாச்சு, முடிச்சாச்சு, ஓகேவா? இதுக்கப்புறம் சேனல் கையில இருக்கு. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, ரன்னர் அப்புக்கான ஆள் வந்து மாறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன ப்ரோ சொல்றேன்னா, எஸ் எல்லா சீசன் இருக்க மாதிரி தான் சின்னதா ஒரு துண்டு சீட்டிங்க போட்டுட்டு போறேன், அதை வச்சு கண்டுபிடிச்சிருவீங்க. கடைசி சீசன் மாதிரி நினைச்சுக்கிறீங்களா? கடைசி சீசன்ல 2 பேரை தான் நம்ம வெளியே அதிகமாக பற்றி பேசிட்டு இருந்தோம். ஆனால் குறுக்க இந்த கௌசிக் வந்தான்னு சொல்லி ஒருத்தர் ஸ்டேஜுக்கு ஏறினார். மேபி அதே மாதிரி நடக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க, என்ன வேணா மாறலாம். ஆனால் ஏற்றுக்கோங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏற்றுக்கோங்க. வின்னருக்கு மட்டும் தான் காசு, ரன்னருக்கு காசு கிடையாது. வின்னரு ரன்னர் யாருனாலுமே வெளியே வந்து உழைச்சாதான் அதுக்கப்புறம் காசு. அவங்க உழைச்சாதான் நீங்கள் அதுக்கப்புறம் சப்போர்ட் கொடுக்க போறீங்க. அவன் சும்மா இருந்தால் நீங்கள் போயிட்டு நான் சப்போர்ட் பண்ணி வின் பண்ண வச்ச ஒருத்தன் சும்மா இருக்கப்பான்னு சொல்லி அவனை சப்போர்ட் பண்ண போறதில்ல. அவன் சும்மா இருந்தால் ஒரு மாசத்துல நீங்கள் மறந்துடுவீங்க, ஓகேவா? அதனால ஃப்ரீயாக விட்டுருங்க. ஷோ முடிஞ்சு போச்சு, யாருக்கும் நெகட்டிவ் கொடுக்காதீங்க. எந்த ஒரு ஃபேண்டம்ட்டு எதுக்கும் சண்டை போடாதீங்க. ஃப்ரீயாக விடுங்க, ஜாலியாக இருங்க.